இந்த சர்வேயருக்கு பணம் கட்டினா சர்வேயர் வந்து அளக்க வர மாட்டாரு. அதுதான் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கும். பொதுவாகவே வந்து ஒரு நிலத்தை அளவீடு செய்யணும் அப்படின்னா நம்ம கருவூலத்தில் போய் பணம் கட்டுவோம். தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்துருப்போம், கருவூலத்தில் பணம் கட்டுவோம் நிலத்தை அளக்கிறதுக்கு. சர்வேயர் வந்து குறித்த நாளில் வரல அப்படின்றது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும் எப்பவுமே. அது வந்து பலருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. சர்வேயர் வந்து வரலை, பணம் கட்டியாச்சு, பல மாதமாக காத்துட்ருக்குறோம், இன்னும் வரல, அளக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்னென்னா சர்வேயர் வந்து சில இடங்களில் சர்வேயருக்கு வந்து பணிச்சுமை ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது அதனுடைய பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஒன்றியத்துலேயும் அந்த ஊராட்சி பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும். பிற்கா சர்வேயர்னுவாங்க, அப்புறம் தாலுக் சர்வேயர் இருப்பாங்க, அப்புறம் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு சர்வே இருப்பாங்க, ஹெட் சர்வே இருப்பார். இப்படி பல பேர் இருப்பாங்க. சர்வேயரில் பல படிநிலை இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும், எல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கும்போது அவங்களுக்கு பணிச்சுமை காரணமாக வந்து எல்லா மனுக்களையும் வந்து அளந்து கொடுக்குறது சிலருக்கு சிரமமாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பணி சுமை ஓரளவு குறைவாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க பெரும்பாலும். அவங்க வந்து அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. சிலர் வந்து கையூட்டு கையூட்டு வாங்கியும் நிறைய பேர் பிடிபட்டிருக்காங்க. கையூட்டு அது மாதிரி நடக்கிற விஷயங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருட்ட. ஏன்னா இந்த நமக்கு சார் க பணம் கட்டுறதே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து அளந்து நம்மளுடைய பிரச்சனை சால்வ் பண்ணுறது தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அளக்க வந்துட்டு அந்த இடத்துல வந்து எதிர்த்தரப்புன பக்கத்து நிலத்துக்காரங்களா ஒரு பிரச்சனை வருவாங்க அளக்கும்போது. இதையே ஒரு காரணமாக சொல்லிட்டு அளக்காம போயிட்டு இருப்பாங்க. இது நம்ம நிறைய பார்த்துருப்போம். பக்கத்து இடத்துக்காரர் பிரச்சனை பண்ணுறாங்க, அதனால அளக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தெளிவாக ஒரு விஷயம் என்னென்னா, பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்ம அளக்கவே கூப்பிடுறோம். யாரு கூட பிரச்சனை இல்லை, எல்லையில் சு நாலு புற எல்லையில் பிரச்சனை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நம்ம சர்வேருக்கு பணம் கட்டி நம்ம அளக்கிறதுக்காக கூப்பிடுறோம்? அப்படி எதுவும் கிடையாது. இல்லை, இருக்குது, இடத்துல பிரச்சனை இருக்குது, எல்லையில் பிரச்சனை இருக்குது, அதனால தான் வந்து அளவீடு செய்யவே கூப்பிடுறோம். ஆனால் அதையே ஒரு காரணமாக சொல்லி எல்லாமே அந்த அளக்காமலாம் போயிருக்காங்க. இது நிறைய நடந்திருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னன்னா, இப்போ சமீபத்தில் வந்து திருவண்ணாமலை நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. அதில் வந்து இதையே வந்து ஒரு பதிலாக சொல்லியிருக்காரு. தாலுகா ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு ஒரு பதிலாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பக்கத்தில் பிரச்சனை இருந்து அதனால் நாங்கள் அளக்காமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த நீதிமன்றத்தில் கேட்குறாங்க, அதாவது இடத்துல பிரச்சனை இருந்தால் அளக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசாணை இருக்கான்றாங்க. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி அவர் நின்றுருக்காரு. இப்போ கடைசியாக என்ன நடந்தது அப்படின்னா, பணம் கட்டி பல மாதமாக அளக்காமல் அளக்க வச்சதுனால இவருக்கு வந்து மன பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, உடல் பாதிப்பு நிறைய ஏற்பட்டிருக்கு, மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த மனுதாரருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா நீங்கள் இழப்பீடை தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எட் சர்வேருக்கு போட்டிருக்காங்க தீர்ப்பாக. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் அளந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பம் கொடுத்துருக்காங்க நுகர்வோர் நீதிமன்றத்தில். இந்த மாதிரி வந்து தீர்ப்புகளாக இருக்குது. ஏன்னா இந்த நுகர்வு அந்த ஒரு அரசு அதிகாரிகிட்ட மனு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அரசு அதிகாரி சம்பளமே வந்து நம்மளோட வரி பணத்தை தான் வாங்குறாரு, நமக்கு சேவை செய்யணும். இதுக்கும் அப்பாற்பட்டு வந்து நம்ம ஒரு பணத்தை கட்டுறோம் அப்படின்னா, நான் பணம் கட்டி ஒரு சேவையை வாங்கும்போது, அது அரசாங்கமோ இல்லை தனியார் துறை யாராக இருந்தாலும் ஒரு பணம் கட்டி நம்ம சேவையை வாங்கும்போது நாம் அதுக்கு நுகர்வோராக மாறிடுறோம். நாம் நுகர்வோராக மாறும்போது நம்முடைய பணத்துக்கான சேவையை கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அந்த கடமை தவறும்போது நாம் வந்து உரிய நீதிமன்றத்தை போய் நாடி அவங்களுக்கான தண்டனையோ பெற்றுத்தரலாம், நமக்கான பரிகாரத்தை நம்ம அதை வாங்கிக்க முடியும். அந்த வகையில் வந்து ஒரு சர்வேயருக்காக நீங்கள் பணம் கட்டிருக்கிறீங்க, சர்வேயர் பல மாதங்கள் அளக்க வரல அப்படின்னும் போது இன்னும் பல மாதங்கள் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் உடனடியாக அணுகி அந்த மாவட்ட நுகர்வோர் நிதி நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு இருக்கும். அது பூரா பூரா பேச்சு வழக்கு நுகர்வோர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு சொல்லிருக்கும் மாவட்ட எல்லா மாவட்டத்துலையும். அந்த மாவட்டத்தில் உடனடியாக அணுகி பல மாதங்கள் ஆயுது நீங்கள் செலான் கட்டி எனக்கு வந்து அளக்க வரல, அளக்க வராதனால நமக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது, அதனால நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் சந்திச்சிருக்கோம், மன உளைச்சல் இருக்குது, இதையெல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம உடனடியாக ஒரு வழக்கு தொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக ச வருவாங்க தாலுகா ஆஃபீஸர், நிச்சயமாக வந்து அளந்து காட்டப்படும். பொதுவாகவே வந்து இந்த ச செலான் கட்டி அளக்கலை அப்படின்னும் போது எல்லாமே வந்து ரிட்டு தான் போகிறாங்க. ரிட்டு போகிறது வந்து உத்தரவு வாங்குறது அது ஒரு புறம் இருந்தாலும் அதையும் தாண்டி வந்து இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் போகிறது மூலிமா தீர்வுகள் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். முடிஞ்ச வரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், ஒரு மனு கொடுக்கும்போது நீங்கள் அந்த ஜிஓ ஜிஓ செவன்ட்டி த்ரீ இருக்குது, அதை நாங்கள் கூட சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனு கொடுங்க. நீங்கள் இந்த சலான் கட்டிட்டு அந்த மாதிரி மனு கொடுங்க. அதுலேயும் தீர்வு கிடைக்காத பட்சத்தில் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் போகிறது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இன்றைக்கி வந்து பணம் கட்டி சர்வேயர் அளக்க வராது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வந்தாலும் வந்து அவர் எதுவுமே வாங்காமல் அளப்பாரான்றது வந்து நான் ஒரு கேள்விக்குறியாக உங்களுக்கு வச்சிடுறேன். இன்னொரு விஷயமாகிறேன், இது வரைக்கும் சர்வே பண்ணவங்க நான் சர்வேருக்கு வந்து பணமே கொடுக்காம நியாயமான முறையில் தான் வந்து நான் சர்வே பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்களை வந்து கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். அந்த சர்வேருக்கு வந்து நம்ம சல்யூட் பண்ணுவோம், நம்ம ச நம்ம சேனல் சார்பாக ஒரு சல்யூட் அடிக்கலாம். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் சார்ந்த யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன். நன்றி.